காலையில் நேற்று நைட்டு மீட் பண்ணுறப்ப காலையில் ஷார்ப்பாக பத்து மணிக்கு வாடா அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சேன்.
நான் என்ன பண்ணுறது?
இப்போ டைமு பதினொன்று ஐம்பத்தெட்டு, ரெண்டு மணி நேரம் லேட்டு. இப்படி பஞ்சுவல் மெயின்டைன் பண்ணால் சேனல் எப்போ மானிட்டைஸ் ஆகி
நீங்கள் பாருங்க, நான் வந்துட்டு காலையிலே வரலாம் கிளம்பிட்டேன்.
ம்
வரும்போது பயங்கர டிராஃபிக். நான் என்ன பண்ணுறது?
இந்த இந்த கதையெல்லாம் தயவு செஞ்சு நிப்பாட்டு. இதே நீ ஆஃபீஸ்க்கு லேட்டாக போவியா
அவ்வளோ டிராஃபிக்காக இருக்குண்ணே, நான் என்ன பண்ணுறது?
சொல்லு.
நானே காலையில் உங்களுக்கு எத்தனை மணிக்கு ஃபோன் போட்டேன்? நானே முன்னாடியே ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே ஃபோன் போட்டு கிளம்பிட்டேன்.
நீ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நீ ஒரு தூங்கு மூஞ்சி, அதை சொல்லு. சரி, என்ன பிளான் இன்னைக்கு? என்ன பிளான்?
இன்னைக்கு வந்துட்டு எங்கே போகிறோம் எங்கே போகிறோம் எங்கே போகிறோம் வர சொன்னீங்க அந்த எங்கே?
வண்டலூர், வண்டலூர் அறிஞர் அண்ணா ஜுவாலஜிக்கல் பார்க், உயிரியல் பூங்கா, அங்கே தான் போகிறோம்.
சரி,
வண்டலூர் ஜூ அப்படின்னு சொல்லுவாங்க. அங்கே போயிட்டு அங்கே என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறதுக்காக தான். பார்க்குறது மட்டும் இல்லாமல் சில நைஸ் கிளிப்ஸை கிளிக் பண்ணி உங்களுக்கு கூட ஷேர் பண்ணுறதுக்காக தான் இந்த வீடியோ வீலாக். வண்டலூர் ஜூ போயிருக்கியா அதுக்கு இதுக்கு முன்னாடி?
இதுக்கு முன்னாடி நான் பார்த்தீங்கன்னா வண்டலூர் ஜூலாம் போனதில்லை.
ஏய், கதை அடிக்காதடா.
உண்மையிலே சத்தியமாக நான் வந்து ஒரு நாலு வருஷம் ஆச்சு. நாலு வருஷம் ஆகி இன்னும் போனதில்லை.
சத்தியமாக எந்த பிள்ளையும் வண்டலூர் ஜூ கூட்டு போனதில்லை.
எங்கே சத்தியமாக நான் எங்கேயுமே கூட்டிகிட்டு போகல.
கூட்டு போய் யாராவது பார்த்துருப்பாங்க, பார்த்து
ரே ரேணுவை கூட நான் கூட்டிகிட்டு போனதில்லை. இவ்வளோ தூரம் சுற்றி இருக்கோம், ஆனால் இன்னும் அங்கே போனதே இல்லை.
வண்டலூர் ஜூ போனது. சரி, வண்டலூர் ஜூ அண்ணன் கூட தான் போகணும், நீ அடம் பிடிக்கிற நீ.
தெரியலையே, விலங்குகள்லாம் நிறையா இருக்கு.
ஏய், என்ன சொல்ல வர்ற?
இல்லைண்ணே போனதே இல்லை. அது
என்ன விலங்குன்னு சொல்ல வர்றியாடா?
உனைய சொல்லலை, இப்போ வந்துட்டு போனதே இல்லை சத்தியமாக.
சொல்லுடா.
அந்த இடத்துக்கு வந்துட்டு உண்மையிலே போனதில்லை.
வண்டலூர் ஜூ போனதில்லை.
நாலு வருஷம் ஆச்சு.
நாங்கள் சென்னை வந்ததுக்கப்புறம் அடிக்கடி ஒரு பட்ஜெட்டட் அவுட்டிங்னா வண்டலூர் ஜூ தான்.
வண்டலூர்.
ஏன்னா காசு நான் இருக்கிறப்ப இருபத்தஞ்சு ரூபா முப்பது ரூபா டிக்கெட்டு.
ஆ ஆ
இப்போ ஏற்றிட்டான் இரநூறுவா போடுறான் போல. போயிட்டு பசங்க ஒய்ஃபு எல்லாம் போய் ஜாலியாக இருந்துட்டு நல்லா அங்கே ஐஸ்கிரீம்ஸ் கிடைக்கும், கூல்ட்ரிங்க்ஸ் கிடைக்கும், சாப்பிட்டுட்டு
ஆனால் இன்னும் அந்த வழி தான் ஊருக்கு போகிறப்பெல்லாம் தாண்டி தாண்டி போகிறது. ஆனால் இன்னும் உள்ளே போனோம்.
அங்கே உள்ளே போகிறதில்ல. இப்போ நீ ஃபஸ்ட் டைம் வர, ஃப்ரெஷ்ஷாக வர்ற.
ஆமாம்.
ஓகே.
ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சேனலில் தான் நாங்கள் வந்து வீடியோ போட போகிறோம்.
ஆமாம், அந்த சேனலில் தான் அட்ராசிட்டி பண்ண போகிறோம்
ஸோ அந்த சேனலில் வீடியோ வந்துட்டு வராது. என்னோடய சேனல்
வர்றது. அந்த சேனலில் வந்து ரிப் ரெஸ்ட் இன் பீஸ் கொடுத்தாச்சு.
ரெஸ்ட்டு கொஞ்ச நாள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரெஸ்ட்டு கொடுத்துருக்கோம்.
ஆமாம்,
இனிமேல் இந்த விழாக்கு தான் பார்ப்பீங்க நீங்கள்.
ஒரு சில காரணங்களால், தவிர்க்க முடியாத காரணங்களால் அந்த சேனலை வந்து
எல்லாம் பண்ணது அப்படின்னா நம்ம என்ன பண்ணுறது,
விட வேண்டியதாகி போச்சு. என்ன பண்ணுறது?
நம்ம நேரம் அப்படி இருக்கு.
இந்த யார் மேலேயும் யார் தப்பு சொல்லக்கூடாது. வடிவேல் டைலாக் தான். த்ரிஷா இல்லைன்னா திவ்யா.
என்ன பண்ணுறது,
தட்டி விடு தட்டி விடு,
போகிறது போ போகிற வரைக்கும் போயிட்டு இருக்கோம், அவ்வளோ போதும்.
அவ்வளோதான். ரிலேஷன்ஷிப்பில் வந்து யாரையும் வந்து பிடிச்சி உட்கார வைக்க முடியாது. அது வந்து அந்த ரியலாக அது இருக்கணும். That's that's great. Tiger Sivakarthikeyan கூட இப்போ ரீசெண்டாக ஒரு புலியை தத்தெடுத்து அதுக்கு தேவையான உணவெல்லாம் அவரே வழங்குற மாதிரி.
ஆ
இப்போ நீ ஏதாவது தத்தெடுக்கணும்னா எடுத்துக்கலாம். அதில் இருக்கிற ஒரு அனிமலை, ஒரு பேர்டை ஆ தத்தெடுத்துட்டு நீ வந்து ஸ்பான்சர் பண்ணலாம்.
அங்கேயே. ஆ
அதுக்கு ஃபு தேவையான ஃபுட்டெல்லாம் கொடுத்து அதை நீ ஃபுல் பராமரிப்பு செலவை நீ ஏற்றுக்கலாம். அதுக்கு பேர் தான் தத்தெடுக்கிறது.
ஆனால் அது அங்கேயே தான் இருக்கும்
அங்கே தான் நீ வீட்டுக்கு கூப்பிட்டு வர முடியுமா? நான் கவர்மெண்ட் சொத்து இதெல்லாம் எல்லாம் அப்படி சொன்னால் வீட்டில் எப்போ ஏதாவது சிங்கத்தை தத்தெடுப்பாங்கன்னா அவங்க ஒன்றா ஒன்றா தத்தெடுத்து வளர்க்குறதே பெரிய விஷயம்.
வீட்டுக்கு. ஆ
இந்த சிங்கம் புலி வேறையா, நீயே ஒரு தண்டை சோறுன்றாங்க. இவரை பாரு, சிங்கம் ஒன்று கூறப்பட்டது
ஆனால் சென்னைக்குள்ள பைக்கை பைக் ஓட்டுறதே பெரிய இதாக இருக்கும்.
சென்னைக்குள்ள.
அதில் காரு ஓட்டுறதுன்னா ரொம்ப கஷ்டம்.
ஆ பழையிடுச்சுடா. ஸ்டார்டிங்லலாம் பயங்கரமாக டர்ராவேன்.
ஆ
இப்போ அசால்ட்டு பண்ணிக்கிட்டு இருக்காங்க சென்னைக்குள்ள. அசால்ட்டுனா சேஃபாக பொறுமையாக ஓட்ட தெரியும்.
ஓட்டுறப்ப
சுரு சுரு அப்படிலாம் கிடையாது. இதுவா நம்ம நம்ம நீடு என்ன, சேஃபாக போய் ஆ சேஃபாக போயிட்டு சேஃபாக ஒரு இடத்துக்கு போயிட்டு ஃபேமிலியோடையோ தனியாகவோ போயிட்டு வர்ற அளவுக்கு என்னால் பேலன்ஸாக சுற்று ஓட்ட முடியும்.
கொஞ்சம் கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் ஆக ஆக தான் கரெக்டாக இருக்கும்.
அது மெயினாக இது ஆட்டோமேட்டிக் வேறு.
லாங் டிரைவும் ஓட்டு ஓட்டுறது.
லாங் மதுரை போவேன், திருப்பதி போவேன். திருப்பதி அடுத்த டைம் திருப்பதி வீலாக் இருக்குது. கண்டிப்பாக மக்களை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. திருப்பதி வீலாக் செம பண்ணா இருக்க போகுது,
ஸோ நம்ம இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த சேனலில் வீடியோ வந்துகிட்டே இருக்கும். ஸோ சப்ஸ்கிரைப்லாம் பண்ணி வச்சுக்கோங்க.
வந்துட்டே இருக்கும்.
அடிக்கடி அடிக்கடி இல்லை, எல்லாருமே முதலே பண்ணிக்க, எல்லாருமே பார்த்தீங்கன்னா பார்க்குற எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
பண்ணிக்கோ பண்ணிக்க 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 சப்ஸ்கிரைப் பண்ணிக்க. ஒரு ரூபா ஒரு ரூபா ஒரு ரூபா ஒரு ரூபா.
மாதம் நாங்கள் வந்து ஊருக்கு போகிறோமா, ஸோ கோயில் திருவிழா ஃபங்க்ஷன் வருது. ஸோ அது இன்னும் செம்ம என்ஜாய் பண்ணி ஒரு வீடியோ வரும்.
செம்ம வீலாக் இருக்குது, செம்ம கண்டென்ட் ரெடி பண்ணி போட்டுடலாம். தம்பிங்களாம் இருப்பாங்க, அவங்கெல்லாம் இருந்தானே சும்மா கச்ச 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 மஜாவாக இருக்கும்.
இன்னும் ஒரு அஞ்சாறு பேர் இருப்போம். வீடியோ எடுத்துகிட்டு
வீடியோ எடுக்கிறோம், அடிக்கிறோம், கலக்கிறோம். எல்லாம் கல்யாணம் முடிச்சு செட்டில் ஆகிட்டு பேச்சுலராக இருந்தப்ப நல்லா கனெக்டடு, நல்லா எங்கே கூப்பிட்டாலும் வருவானுங்க, ஜாலியாக இருப்பானுங்க. இப்போ சென்னைக்கே கூப்பிட்டா கூட வந்துடுவாங்க.
அது அப்போ அது அந்த அந்த காலத்தில்
இல்லை தங்கப்பாண்டி முத்துமன்லாம் வந்துடுவாங்க. கல்யாணம் ஆச்சா எல்லாம் பொண்டாட்டிக்கிட்ட கொடுத்துட்டாங்க ரிமோட்டை.
ஆளாளுக்கு
சி ரிமோட்டு மீன்ஸ் கண்ட்ரோலில். நீ தான் நினச்சிக்காத.
ஆளாளுக்கு அவங்க அவங்க ஃபேமிலியை பார்த்துட்டு
ம் எல்லாம் இப்போ அவன் ஃபேமிலி ஆகி போச்சு, குழந்தை ஆகி போச்சு, குடும்பத்தை பார்க்கணும். பண்ணாதடா கல்யாணம் பண்ணாதடா பண்ணாதடான்னு சொன்னேன்.
யார்கிட்ட யார்கிட்ட சொல்லுங்க.
ஆசைப்பட்டு ரெண்டு பேர்கிட்டே இன்னும் கொஞ்ச நாள் போகட்டும்டான்னு.
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் வண்டலூர் கிட்ட வந்துட்டோம்.
வண்டலூருக்குள்ள இப்போ என்ட்ரு ஆகிறோம்.
ஆமாம், இதுக்கப்புறம் எனக்கு ரூட்டு தெரியாது.
எனக்கு தெரியும்.
ஸ்ட்ரைட்டாக போனால் தேனி ஒன்று,
ஸ்ட்ரைட்டாக போனால் மதுரை, தேனி.
தேனி அது மட்டும் தெரியும். இது வண்டலூர்லேருந்து ஜூ இது இங்கேருந்து உள்ளே போவோம்.
யூஸ்வலாக இந்த சைடு கட்ட எடுத்துக்கலாம்.
எப்படியே போகணும்? இல்லைண்ணே உள்ளே ரொம்ப தூரம் போகணுமா? இல்லை உள்ள அவ்வளோ வந்துட்டோமா?
இல்லைடா, அவ்வளோதான்டா. மெயின் ரோட்லேயே லைட்டாக உனக்கு லெஃப்ட் எடுத்தேன்னா ஜூ. ஜூலேருந்து அந்த பக்கம் போனால் உனக்கு பீச்சு. பீச் பக்கம் போனோன்னா நல்லா சீ ஃபுட்டு சாப்பிட்லாம். எந்த எந்த பீச்சு இது?
அந்த ஈஸியாக கோவலமா?
விஐடி இருக்குல்ல, V I T V I T college, Kovalam beach எல்லாம் அந்த பக்கம் தான்.
ah,
ஸோ குரோம்பேட்டிலிருந்து சரியாக ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் டுவெண்ட்டி மினிட்ஸ் ட்ராவலில் தான் இருக்குது. ஸோ தாம்பரம்லேருந்து ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் அப்ராக்சிமேட்டாக கொஞ்சம் டிராஃபிக் அது இதெல்லாம் பேஸ் பண்ணி ஸோ வண்டலூர் ரீச் பண்ணிடலாம்.
கொஞ்சம் தூரம் போனாலே வந்துட்டோம்.
ஸோ இங்கே இருக்கிற ஃபேமிலி இந்த ஹாலிடே சம்மரு பசங்களெல்லாம் ஒரு சின்ன அவுட்டிங், வீட்டுக்குள்ளேயே இல்லாமல் டிவி பார்க்குறாங்க, ஸ்க்ரீன் டைம் பார்க்குறாங்க அப்படின்னா ஒரு சின்ன அவுட்டிங் மாதிரி கூப்பிட்டு போனோம் அப்படின்னா this is the best choice in Chennai, this surrounding area. இந்த ரேடியஸ்குள்ளே வேறு பீச்சு தான் இந்த ஏரியாக்குள்ளே. பீ இந்த வண்டலூர் ஜூ இல்லைன்னா பீச்சு, வேறு எதுவும் பெருசாக என்டர்டெய்னிங் பார்க்கு.
இப்போ இங்கே பீச் போகணுன்னா அந்த சைடு தான் போகணும். ஈஸியாக தானே போகணும்.
பீச் அந்த பக்கம் விஐடி. ஆமாம், அங்கே உனக்கு வண்டலூர் இது கோவளம் போயிடலாம்.
ஆ மெரினா
நீங்கள் வண்டலூர் பற்றின ஃபுல் டீட்டெயில் உங்களுக்கு மேக்ஸிமம் என்னெல்லாம் கவர் பண்ண முடியுமோ இந்த வீடியோவில் கவர் பண்ணுறேன். ஸோ எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டிக்கோங்க. ஸோ ரெகுலராக வீடியோஸ் வரும், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். ஸோ என்னால் மேக்ஸிமம் என்ன என்டர்டெய்னிங்காக உங்ககிட்ட பண்ண முடியுமோ பண்ணிடலாம்.
ஓகே வந்துட்டோமா?
என்னடா ஸோ பேசு, ஆமாம் பேசுறதுக்கு நான் இருக்கேன், வீடியோ எடிட் எடிட் பண்ணுறதுக்கு அரவிந்த் இருக்கான், பார்க்குறதுக்கு நீங்கள் இருக்கீங்க.
என்னண்ணே இவ்வளோ கூட்டமாக இருக்குது? ஐயோ, அதுக்கு நான் இருக்கேன். இதுக்கு மேலே என்ன வேணும்?
என்ன வேணும் உங்களுக்கு? எல்லாமே இங்கே இருக்கு.
ஏன் இவ்வளோ இவ்வளோ கூட்டம் இருக்குன்னு நான் கூட இவ்வளோ க்ரௌடு இருக்குன்னு பயங்கர கூட்டமாக இருக்கு.
ஆ
இல்லை நான் கூட ஏதோ கூட்டம் இருக்காது அப்படின்னு நினச்சிட்டு வந்தா இவ்வளோ கூட்டம் இருக்கு.
செவ்வாய் விடுமுறை, டியூஸ்டே நோட் பண்ணிக்கோங்க. செவ்வாய்க்கிழமை வந்துட்டு ஏமாந்துட வேணாம். செவ்வாய்க்கிழமை லீவ். அறிஞர் அண்ணா உயிரியல் பூங்கா வண்டலூர்.
முடிஞ்சா சிங்கம் புலி சிறுத்தைலாம் வந்து பார்த்துக்குங்க.
ஆமாம்.
லாஸ்ட் போக
ஆ என்ன சொல், பார்க்கிங் பண்ணி முடிச்சாச்சு.
இப்போதான் வந்து பார்க்கிங்
ஸோ உள்ளே எக்ஸ்ப்ளோர் பண்ண போகலாம். Let's come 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 போகிறோம்.
உள்ளே போகலாம். போயிட்டு உள்ளே போயிட்டு எப்படி இருக்குன்னு பார்க்குறேன்.
என்ட்ரி ஃபஸ்ட்டு டிக்கெட்டை போடுறோம். உள்ளே போய் எல்லா மிருகத்தையும் பார்க்குறோம்.
இதுக்கு உள்ளே போயிட்டு டிக்கெட்டா?
உள்ள டிக்கெட்டு ஃப்ரீயாக தருவாங்களா?
சரி வாங்க வாங்க போகலாம். ஸோ இப்போ தான் பார்த்தீங்கன்னா கார்லாம் பார்க் பண்ணி வெளியே வந்துட்டோம். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உள்ளே போயிட்டு எப்படி இருக்குன்னு தெரில, போய் உள்ளே போயிட்டு பார்ப்போம். நானே நிப்பாட்டியாச்சா?
ம் போகலாம்.
இடிக்கல தானே?
என் ஃபோன் ஐஃபோன் எங்க?
உள்ளே இருக்கா?
உள்ள என்ட்ரானோடனே ஒரு நீர்வீழ்ச்சி, நீர்வீழ்ச்சியில் குளிக்கலாமா அப்படின்னு கேட்டால் குளிக்கக்கூடாது, ஒன்லி பார்த்துக்கலாம். அந்த ஒரு நல்ல என்ட்ரி, ஒரு வெல்கமிங்காக ஒரு என்ட்ரியில் வச்சுருக்காங்க.
ஆகும்.
சிமெண்ட்டு பில்டு பண்ண கட்டினது. ஸோ இப்போ நம்ம ஒரு பெரிய குகைக்குள்ள போகிறோம்.
ஆ
உள்ள என்ட்ரானோடனே ஒரு நீர்வீழ்ச்சி வந்து ஒரு குகைக்குள்ள வந்து எங்கே கிளம்பிட்டாங்க. வண்டலூர் ஜூக்கு வந்துட்டோம், வந்துட்டோம் வண்டலூர் ஜூக்கு. வந்த உடனே ஒரு சிங்கம் இருக்கு.
எங்கே இருக்கு
இவர் யாரு?
இது?
ஸோ இந்த பக்கம் போங்கடா அப்படிங்கிறத கையை போட்டு தள்ளிட்டாங்க.
ஃபஸ்ட் எடுத்தோடனே பார்க்கு தான் இருக்குது.
அங்கே ஒரு மங்கி பாரு.
என்னண்ணே ஏண்ணே ஃபஸ்ட் எடுத்தோடனே பார்க்கு தான் இருக்குது.
ஆ ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே கிட்ஸ் பார்க்கு, கிங்காங் பார்த்தியா அங்கே? கிங்காங். ஸோ இதுதான் மேப்பு. ஸோ உள்ளே என்ட்ரான உடனே ஃபஸ்ட்டு பிரிக்கர் சரி வந்துன்னு கரெக்டாக ரைட் ஹேண்ட் சைடு பார்த்தீங்கன்னா ரெஸ்டாரண்ட் இருக்குது.
அடுத்து நாங்கள் போயிட்டு
பிரியாணி ஸ்மெல் செம்மையாக இருக்குது. சாப்பிடவா நான் எக்ஸ்ப்ளோர் பண்ணவா எனக்கே கன்ஃபியூஷனாக இருக்குது.
ஃபஸ்ட்டு வந்துட்டு அண்ணன் பார்த்தோன்னா பிரியாணி வாங்கி தர போகிறாங்க. பிரியாணி சாப்பிட்டுட்டு தான்.
பிரியாணி சாப்பிட்டு ஏய் உள்ளே போயிட்டு வந்து சாப்பிடுவோமா? சாப்பிட்டுட்டு பிரியாணி
இல்லைண்ணே சாப்பிட்டே போயிடலாம்.
சாப்பிடலாமாமா? சோறு தான் முக்கியம் கைஸ். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம ரீஃபில் பண்ணிக்கிறோம், எனர்ஜியை ஏற்றிட்டு அதுக்கப்புறம்.